ஹாய் குட்டீஸ், ஆச்சு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஜென் குரு ஜென் குரு வந்து அந்த நாட்டில் ஒரு ஆசிரமத்தில் இருக்கார். துறவிகள்லாம் வந்து அவங்களுக்கு எதுவுமே இருக்காது, சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு வீடு எதுவுமே இருக்காது. ட்ரெஸ்ஸு கூட பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் செட் அவ்வளோதான் வச்சுருப்பாங்க. சாப்பிடலாம் மக்கள்கிட்ட வந்து தர்மம் கேட்டு தான் சாப்பிடுவாங்க. முந்தி துறவிகள்லாம் அப்படி தான் இருந்தாங்க, ஆசிரமத்தில் தான் இருப்பாங்க. பெரிய பெரிய பங்களா, வீடு, காரு, சொத்து அதெல்லாம் இருக்காது. முந்தைய காலத்தில் துறவிகள்லாம் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ இருக்க துறவிகள்லாம் வேறு, சரியா? அப்படி இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூட்டமான கூட்டம் அவர்கிட்ட வருவாங்க. என்னென்னா வர்றவங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு, அழகாக ஒரு அறிவுரை சொல்லி அனுப்புவார். அவருக்கு அவங்க எல்லாருக்கும் ப்ளஸ் பண்ணி அனுப்புவார். அதனால் மக்கள் எல்லாருமே பக்கத்து ஊர் எல்லா பக்கத்து நாடு கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு கூட்டமான கூட்டம் அந்த குருவை பார்க்க வருவாங்க. அவ்வளோ கூட்டம். ஏன்னா அவர் வந்து எல்லாருக்கும் சொல்கிற அறிவுரைகள் வந்து மக்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது. இதை என்னென்னா அந்த நாட்டு படதள பட தளபதி இருப்பாங்கள்ல, ஹெட்டு, அவருக்கு ரொம்ப கோவம் வருது. என்னடா இது, நம்மகிட்ட ஆயிரக்கணக்காக போர் வீரர்கள் இருக்காங்க, நம்ம சொல்கிற சொல்கிறத செய்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, நமக்கு அடிப்பணியே இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நாட்டுக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, அந்தளவுக்கு நான் போர் வீரர்களை என் கண்ட்ரோலில் வச்சுருக்கேன். நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கும்போது மக்கள் யாருமே எனக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்றுமில்லாத துறவிக்கு போய் இவ்வளோ கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, அவருக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு கோவம் வருது படதளபதிக்கு. ஒரு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு நேராக போயிட்டார். போயிட்டு அவர்கிட்ட புலம்போ புலம்புன்னு புலம்புறார் குருட்ட. அவர்கிட்டயே போய் அவரை பற்றி சொல்கிறார், எனக்கு உங்களை பார்த்தா ரொம்ப கோபமாக வருது அப்படின்னு நிறைய பேசுகிறார். உடனே குரு சொல்கிறாரு, அதனால நைட் நேரம் அப்படியே அவர் வெளியே கூப்பிட்டு வர்றார். பார்த்திங்கன்னா வெளியே தோட்டத்தில் நிறைய ரோஸ், நல்லா பன்னீர் ரோஸ் வாசமாக பூத்துருக்கு, நிறையா பூத்துருக்கு, நல்ல நிலா, முழு நிலா. உடனே இவர் கேட்குறாரு, யார் நம்ம குரு கேட்குறாரு படைத்தலைவனை பார்த்து, இங்கே பாருங்கள் அது என்னதுன்னு கேட்குறாரு. அது நிலா. இதெல்லாம் என்ன அப்படின்னு, இதெல்லாம் ரோஜா பூ அப்படிங்கிறாரு. என்னைக்காது இந்த ரோஜா பூ நம்மளும் இவ்வளோ வெளிச்சம் தரணுமே, நிலா மாதிரி நம்ம பிரைட்டாக இவ்வளோ வெளிச்சம் கொடுக்கணுமே, என்னைக்காவது இது கவலைப்பட்டிருக்கா அப்படின்னாரு. உடனே அமைதியாக இருக்கிறார். அதே மாதிரி அந்த நிலா, நம்ம சும்மா உயரத்துல இருக்கிறோமே, இது மாதிரி ரோஜாப்பூ போல் கம கமன்னு வாசமாக இருக்க வேண்டாமா அப்படின்னு அது நினச்சிருக்கா அப்படின்னாரு. இல்லை அப்படின்றாரு படைத்தலைவன். அதுதான், அதாவது ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க முதல்ல பொறாமப்படக்கூடாது.
அவங்கவுங்க அவங்கவுங்க ஒர்க்கை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிலா அதோட வேலையை செய்யுது, சூரியன் அதோட வேலை செய்யுது, பூக்கள், தாவரங்கள், விலங்குகள் எல்லாம் இந்த உலகத்தில் என்னென்ன பிறப்பு எடுத்திருக்கோ அதுக்குரிய ஒர்க்கை அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நீ படைத்தலைவன். படைத்தலைவனுக்கு என்ன வேலை? நீ போய் நாட்டை காப்பாற்றணும், சோல்ஜர்ஸ்க்கெலாம் ட்ரைனிங் கொடுக்கணும், அந்த வேலையை தான் நீ போய் பார்க்கணும். நீ வந்து என்ன மாதிரி குரு மாதிரி இருக்கணும்னா முடியாத காரியம். இல்லை நான் வந்து ஒரு குரு, நான் ஒன்றை மாதிரி ஆக முடியுமா? அதுவும் ஆக முடியாது. நான் நானாக தான் இருக்க முடியும், நீ நீயாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தான் அந்த படைத்தவனுக்கு மண்டையில் புத்தியே வந்தது. அடடா, நம்ம இவரை பார்த்து நம்ம பொறாமப்பட்டுட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரி மன்னிப்பு கேட்டு படைத்தலைவன் போகிறார். அப்படித்தானே நமக்கு என்னென்ன ரோல் கொடுத்துருக்கோ அதை நம்ம செய்கிறோம். அப்படி தானே? நமக்கு இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம படிக்கிற வேலை, எக்ஸாம் டைம் படிக்கிற வேலை, முழு மூச்சாக உட்காந்து நம்ம படிக்கணும், அவ்வளோதான் நம்ம வேலை. அப்படி தானே? ஆச்சி நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட வரேன்.